கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம மகேஷுக்கு துணை மாப்பிள்ளையா நம்ம டிரைவர் கார்த்தி தான் இருக்க போகிறாரு, அவர் தான் இந்த கல்யாண பொறுப்பை எல்லாத்தையும் எடுத்து முன்னிருந்து பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு கண்டிப்பாக பண்ணிடலாம் மேடம் அப்படின்றாங்க. துணை மாப்பிள்ளையாக இருக்க உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திராவுக்கு கோவம் வந்துடுது. அக்கா என்னக்கா நீ யாரை எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டுது, இவன் நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு துணை மாப்பிள்ளையா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க நீ, வர வர நான் சொல்கிறத எதையுமே நீ கேட்காத அப்படின்னு சொல்ல, சந்திரா எல்லா விஷயத்துலையுமே நீ வந்துட்டு நல்லதாக தான் பண்ணுற, ஆனால் டிரைவர் விஷயத்தில் மட்டும் ஏன் உனக்கு அவ்வளோ கோவம் அவர் மேலே? எனக்கு என்னமோ டிரைவர் பக்கம் நல்லவராக தான் தெரியுது. ராஜா இந்த பொறுப்பெல்லாம் எடுத்து முன்னிருந்து பண்ணுறதை பார்த்தா எனக்கே சில நேரம் ஆச்சரியமாக இருக்கும். அவன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்கால, அது வரைக்கும் அவனுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும், இப்படியெல்லாம் வந்துட்டு பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ச்சே, இந்த அக்கா நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்க, உங்களுக்கு ஓகே தானே ராஜா, இதில் எதுவும் உனக்கு பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்றாங்க. உன் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட கேட்காமலே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். வர வர உன் மேலே உள்ள அந்த ஒரு நம்பிக்கைத்தன்மை எனக்கு அதிகமாயிட்டே போகுது, இது எல்லாத்துக்குமே உன்னுடைய நல்ல ஒழுக்கம்தான் காரணம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்து அவங்க மாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தியோட மாமா, மாமா இங்கே பார்த்தீங்களா, நம்மளை அத்தையோட வாயிலிருந்தே கார்த்தி சூப்பரு அப்படி இப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்கா, இவன் மாப்பிள்ளையானா அத்தையை வந்துட்டு கையில் பிடிக்க முடியாது போல, எனக்கு தெரிஞ்சு வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்ல, அப்படி ஒன்று நடந்தால் முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நான் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப thanks madam, நான் கண்டிப்பாக அதை காப்பாற்றுவேன், நானே எல்லாத்தையும் முன்னிருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை, சரி வாங்க எல்லாரும் போகலாம் மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்வலமாக வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாயாவுக்கு எரிச்சல் ஆயிடுது. எப்படியாவது இவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சோன்னு நம்ம பிளான் போட்டோன்னா, ஆனால் இங்கே என்னென்ன மூலம் நடந்துட்டு இருக்கு, ஷோ தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் மாயாவும் வந்துட்டு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மயிலுக்கு சிரிப்பு அடக்க முடியல. மாமா நம்ம தான் வந்துட்டு மாயா மகேஷ் மேலே கோவமா இருக்குன்னு பார்த்தா அத்தைக்கு என்ன கோவம்னே தெரியலையே, அவங்கள கண்டாலே இப்போல்லாம் ஆகாத மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க, உண்மை நமக்கு தான் தெரியும் ஆனால் அத்தைக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்ல, ஏதோ ஒன்று இருக்கு மாப்பிள்ள, இல்லாட்டினா ஈஸ்வரி ஒன்று அப்படி நடந்துக்கிற ஆள் கிடையாது, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிட்டு போகிறாங்க. எப்படியோ மாமா கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், இல்லாட்டினா அவ்வளோதான் ரேவதியோட வாழ்க்கையே பாழாயிடும், அதுக்குள்ளே இந்த டாக்டர் வந்து உண்மை சொல்லிட்டா நல்லது அப்படின்னு சொல்ல, எல்லாமே நல்ல விதமாக நடக்கும், நான் இப்போதைக்கு நம்புறது என்னோட மருமகனை தான், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லிடுற. அடுத்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததும் பொண்ணு மாப்பிள்ளையும் ஆரத்தி எடுத்து தான் உள்ளே கூட்டு போகணும், அதனால ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுற. டக்குன்னு வந்துட்டு ஆரத்தி எடுக்க ஒருத்தங்க வர்றாங்க. அந்த சமயம்னு பார்த்து மயில் வந்துட்டு சும்மா இருக்காமல் ரேவதிக்கும் கார்த்திக்கும் தான் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மகேஷோட மாலையை பிடிச்சி சட்டையெல்லாம் இப்படி பிடிச்சி இழுத்துடுறாங்க. ஐயோ எதுக்கு அப்போ பிடிச்சி இழுத்த அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அந்த ஆரத்தி எடுப்பாங்கல்ல, அவங்க ரேவதியையும் கார்த்தியை எடுத்துகிட்டு இருக்காங்க. ரேவதிக்கு பின்னாடி சைடில் தான் வந்துட்டு கார்த்தி நிற்கிறாங்க. அவங்க ஆரத்தி எடுக்கிறத பார்த்ததுமே மகேஷுக்கும் சந்திராக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு மாயாவும் கவனிக்கிறாங்க. சந்திரா வந்துட்டு இந்த லூசு பையில பாரு அங்கிட்டு போய் நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்க மாயா வந்துட்டு முறைச்சிக்கிட்டே தள்ளி நில்லுடா தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை பார்த்து சொல்ல, ஆனால் எங்கிட்ட சாமுண்டீஸ்வரி அவங்க வந்துட்டு அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. சாமுண்டீஸ்வரி அவங்களோட எண்ணம் இதுலேருந்தே தெரிஞ்சது கார்த்தியை தான் மாப்பிள்ளையாக்க பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதியுமே வந்துட்டு வச்சக்கண்ணு எடுக்காமல் ஒரே மாதிரி ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கிட்டே நின்று பார்க்குறாங்க. நான் நினச்சது மட்டும் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே அவங்களே வந்துட்டு அப்படியே பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இதுலேருந்தே தெரியுது கண்டிப்பாக கடைசி நேரத்தில் கார்த்தியை தான் ரேவதி கழுத்தில் தாலி கிட்ட சொல்ல போகிறாங்கன்னு. ஆனால் கார்த்தி தான் என்ன முடிவெடுக்க போகிறாரோ தெரியல. அத்தை சொல் பேச்சு கேட்க போகிறாரா, இல்லைனா தீபாவை நினச்சிக்கிட்டே கல்யாணம் வேணாம், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு, இப்போ ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்ற உண்மையை சொல்ல போகிறாங்களா என்ன ஏது ஒன்றும் தெரியல. பட் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.